போலீஸை சார்பில் தற்பொழுது அமைதியாக இருந்து இந்த நாய்களின் சாகசத்தை பார்க்கும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக அன்பாக உங்களை முன்னால் பாருங்கள், நாய்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்களுடன் அணிவகுத்து செல்வதை
ஏன்னு கேட்டா வாகனம் வந்துகிட்டு இருக்கும். சரியா? இப்படி வாகனம் வரக்குள்ள நம்ம ரோட்டை கடக்கலாமா? இயலாது. அப்படி வாகனம் போகும்போது நம்ம கடக்கலாமா? கடக்கலாமா வேணாமா? இயலாது. இப்ப பார்க்கணும்.
දැන් මේ පොලිස් මාමා අත දාලා වාහනේ නවත්තනවා.
இப்ப வாகனம் நின்றுச்சு தானே? இப்ப ரைட் சைட்ல பார்க்கணும் முதல்ல. சரியா?
පුතාලට පේනවද?
ரைட் சைட்ல பார்க்கணும்.
පේනව නේද? එතකොට අපි ඉස්සෙල්ලා මොකක්ද කරන්න ඕනේ?
சரியா? திரும்ப என்ன செய்யணும்? ரைட் சைட்ல பார்த்துட்டு என்ன செய்யணும்?
වාහනේ නැවතුණන් පස්සේ ඉස්සෙල්ලාම මොකද්ද වාහනේ නැවතුණාද කියලා බලලා මේ පොලිස් මාමා ගිය විදිහට පාර මාරු වෙන්න ඕනි. இந்த பக்கத்து இந்த போலீஸ் மாமா வாகனத்தை நிறுத்தி வச்சிருக்காரு. அந்த போலீஸ் மாமா என்ன புள்ளைகளை கூட்டிக்கிட்டு ரோடு எப்படி கடக்குறாருன்னு பாருங்க.
ரைட் சைட்ல பார்க்கணும். திரும்ப என்ன செய்யணும்? லெஃப்ட் சைட்ல பார்க்கணும். திரும்ப ரைட் சைட்ல பார்க்கணும். சரியா? சுறுசுறுப்பாக எப்படி போகணும்? சுறுசுறுப்பாக பாதையை கடக்க வேண்டும். ரைட்.
උනයින් පස්සේ.
பாதுகாப்பாக நாங்கள் எவ்வாறு வீதியினை கடக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக உங்களுக்கு விளங்கப்படுத்தி கூறினார்கள்.